தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. அவருடைய சித்தத்தின்படி நாங்கள் வாழ, அர்ப்பணிக்க, தொடர்ந்து வாழ நம்மை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், I am not mad at you. God is not mad at you. அநேக நேரங்களிலே நாங்கள் தவறுகிறோம். அநேக காரியங்களிலே நாங்கள் தவறுகிறோம். வேதத்தின்படி வாழ முடியாத நிலைக்கு சில வேளைகளில் தள்ளப்படுகிறோம். பிசாசு செய்கிற தந்திரம் என்னவென்று சொன்னால், நம்மை பாவத்தை செய்ய பண்ணுவதும், அதன் பின்பாக அந்த பாவ உணர்ச்சியை, அந்த ஃபீலிங் ஆஃப் கில்ட்டியை நம்மை நம்மிடத்தில் கொண்டு வருவது. பிசாசு செய்கிற காரியம் என்னவென்று சொன்னால், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்மை செய்ய வைப்பது, பார்க்க வைப்பது, கதைக்க வைப்பது, செய்ய வைப்பது, இப்படியான காரியங்களை செய்ய தூண்டிவிட்டு பிற்பாடு எங்களை அந்த ஷேமை, கில்ட்டியை நம்மிடத்திலே கொண்டு வருகிறார். இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், அவர் உங்களிடத்தில் கோபமாயில்லை, அவர் உங்களிடத்தில் மேடா இல்லை. God is not mad at you. God is not mad at you. இந்த காரியத்தை நீங்கள் கேட்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இந்த காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். There's a way out. நாங்கள் அநேக இடத்தில் தவறுகிறோம். ஆனால் நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன பிரியமானவர்களே? சங்கீதம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ஐந்தாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன், தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். ஆமென். நம்முடைய தகப்பன் நம்மை எப்போதும் மன்னிக்க காத்திருக்கிற தேவன். லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்தில் இந்த காரியத்தை பார்க்கிறோம். எப்போது வழி தவறி போன என்னுடைய மகன் எப்போது திரும்பி வருவான் என்று பார்த்து கொண்டிருந்த ஒரு தகப்பன். அப்படியான இருதயம்தான் நம்முடைய தகப்பனுக்கு இருக்கிறது. நாங்கள் குற்றம் செய்யும் போது அப்படியே நம்மை தள்ளி விடுவது நம்முடைய தகப்பன் செய்கிற காரியம் அல்ல. பிசாசு செய்கிற காரியம் என்ன? நம்மை பாவத்திலே விழ விட்டு, நாங்கள் பாவத்துக்குரிய காரியங்களை செய்ய வைத்து விட்டு அதை குறித்து அந்த பாவ உணர்வோடு நம்மை வாழ வைப்பது. அதுக்கு பின்பாக நாங்கள் ஊழியம் செய்யும் போது, நீ அதை செய்தாய் அல்லவா, நீ இப்படி பேசினாய் அல்லவா, நீ இந்த காரியத்தை செய்தாய் அல்லவா என்று நம்மை குற்றப்படுத்தி கர்த்தருக்கு பிரியம், கர்த்தருக்கு நாங்கள் சேவை செய்யாதபடி அல்லது குற்ற உணர்வில்லாமல் நாங்கள் வாழ முடியாதபடி நம்மை மாற்றி விடுவது. இன்றைய நாளே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், அதற்கு ஒரு வழி There is a way out. என்ன? நம்முடைய பாவங்களை நாங்கள் அறிக்கை செய்தால், பாவம் இல்லை என்று சொன்னால் நாங்கள் பொய் சொல்கிறவர்களாயிருப்போம். நம்முடைய பாவத்தை நாங்கள் அறிக்கையிட்டால் எல்லா பாவத்தையும் மன்னித்து எங்களுடைய அக்கிரமத்தை எல்லாவற்றையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்க அவர் நீதியும் உண்மையும் உள்ளவராயிருக்கிறார். ஆகையால் உங்களுடைய பாவத்தை நீங்கள் அறிக்கை செய்யுங்கள். ஆண்டவரே, நான் இந்த இடத்தில் தவறு இருக்கிறேன் என்று ஒத்துக்கொள்ளுங்கள். இனி இந்த தவறை நான் செய்யாதபடி என்னை காத்துக்கொள்ளும் ஆண்டவரே என்று அவருடைய கிருபையை கேளுங்கள். கர்த்தர் நம்மை அப்படியாக ஆசீர்வதித்து வழிநடத்த வல்லவராயிருக்கார். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. மாமிசத்தின் கிரிகளை பற்றி சொல்லிவிட்டு பவுலப்போஸ்தலர் சொல்கிறார். இருபத்தி கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே, இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று முன்னே நான் உங்களுக்கு சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனா இந்த காரியங்களை, இந்த மாமிசத்தின் கிரியைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுக்கு பிரியமில்லாத அந்த காரியங்களை நாங்கள் தொடர்ந்து செய்வோம் என்று சொன்னார். கர்த்தருக்கு பயமில்லாமல் நாங்கள் செய்வோம் என்று சொன்னார். அதை நாங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே பிராக்டிஸ், அது நடைமுறையாக இருக்கும் என்று சொன்னார். அப்படிப்பட்டவர்கள் கர்த்தரிடத்திலிருந்து மன்னிப்பை பெற முடியாது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாங்கள், தேவனை நேசிக்கிற நாங்கள், சில இடத்திலே நாங்கள் தவறும் போது அந்த குற்ற உணர்வோடு நீங்கள் இருக்க தேவையில்லை பிரியமானவர்களே. அந்த குற்ற உணர்வோடு இருக்க தேவையில்லை. தாவீதுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது சங்கீதம் ஐம்பத்தி ஓராம் அதிகாரத்திலே அவன் பாவம் செய்தது செய்த போது மனம் திரும்பி எப்படியாக தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டு கர்த்தரிடத்திலிருந்து மன்னிப்பை பெற்றுக்கொண்டான் என்று பார்க்கிறோம். அவன் செய்தது போல நாங்கள் ஒரு தரம் பாவம் செய்யவில்லை. நாங்கள் செய்கிற சின்ன சின்ன காரியங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்மை செய்ய வைத்து விட்டு அந்த குற்ற உணர்வோடு நாங்கள் இருக்கும்படியாக, கர்த்தருக்கு வல்லமையை நாங்கள் ஊழியம் செய்யாதபடி நம்மை தடுத்து நிறுத்தும்படியாக பிசாசு அநேக காரியங்களை செய்கிறான், அநேக காரியங்களை நினைப்பு கூட்டுகிறான், அநேக இடத்துல எங்களுக்கு கில்ட்டியை உண்டாக்குகிறான். இந்த நாளில் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம், God is not mad at you. கர்த்தர் உங்களிடத்தில் கோபமா இல்லை. கர்த்தர் உங்களிடத்தில் கோபமா இல்லை. ஆகையால் நாங்கள் செய்ய வேண்டிய நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் இதுதான். ஆண்டவரிடத்தில் வாருங்கள். உங்களுடைய பிழைகளை மனப்பூர்வமாக நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை கர்த்தர் புறக்கணியார். உண்மையாகவே நீங்கள் மனம் திரும்பி, ஆண்டவரே நான் செய்தது தவறு, எனக்கு மன்னிப்பு தாரும், மறுபடி இந்த காரியத்தை நான் செய்யாதபடி என்னை காத்து கொள்ளும் என்று நீங்கள் ஒப்பு கொடுக்கும் போது அவர் உங்களை மன்னிப்பதோடு மாத்திரமல்ல, உங்களை தொடர்ந்து அவர் அந்த காரியங்களை செய்யாதபடி அதற்குரிய கிருபையையும் தந்து வழிநடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். God is not mad at you.